வணக்கம் மக்களே, இன்னைக்கு வைகாசி விசாகத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். வைகாசி விசாகம் முருகனுக்கே மிகச்சிறந்த நாளாக நாம் திருவிழாவாக கொண்டாடிட்டு வரோம். வைகாசி விசாகம் அப்படின்னா என்ன? முருகனுக்கும் வைகாசி விசாகத்துக்கும் என்ன தொடர்பு? வைகாசி விசாகத்துக்கும் திருச்செந்தூருக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வைகாசி விசாகத்துக்கும் திருச்செந்தூர் முருகனுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா முருகன் அருளை பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு நிறைய விழாக்கள் கொண்டாடினாலும் இந்த வைகாசி விசாகம் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கொண்டாடுறோம். கருணைக்கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு ஒரு திருமுருகன் வந்து அங்கு உதித்தன் உலகம் உய்ய என்று கந்த புராணத்துல சிவாச்சாரியார் குறிப்பிட்டிருக்காரு. முருகப்பெருமான் இந்த உலகத்தை, இந்த உலக மக்களை காப்பதற்காகவே முருகன் அவதரித்த திருநாள் தான் இந்த வைகாசி விசாக திருநாள் ஆகும். கொதிக்கிற கோடை காலத்தோட முடிவாகவும் வசந்த காலத்தின் ஸ்டார்டிங்காகவும் கொண்டாடப்படுகிறது இந்த வைகாசி விசாக பெருவிழா. நம்ம முருகப்பெருமான் நம்மளோட வாழ்வில் இருக்கிற கஷ்டங்கள் போக்கி நம்மளுக்கு வசந்த காலத்தை கொடுக்கிற நாளாக இந்த வைகாசி விசாக பெருநாள் கொண்டாடப்படுகிறது. இது முருகனுக்கே உரிய நாளாக கொண்டாடுகிறோம். தமிழ் கடவுளான நம்ம முருகப்பெருமான் இந்த வைகாசி விசாக தினத்தில் தான் பிறந்தாரு அப்படின்னு நமக்கு எல்லோருக்குமே தெரியும். வைகாசி மாத பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் சேர்ந்த நாள் தான் இந்த வைகாசி விசாகம். இந்த நாள்ல தான் சிவபெருமானோட நெற்றி கண்ணிலிருந்து முருகப்பெருமான் அவதரித்தார் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்படுது. தீமைகளை அழிச்சி நன்மைகளை உலக மக்களுக்கு காத்தருள வேண்டும் அப்படிங்கிறது தான் முருகப்பெருமான் இந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு திருச்செந்தூர்ல நமக்கு காட்சி அளிக்கிறதா ஐதீகம். முருகப்பெருமான் கோயில்கள் நிறைய இருந்தாலும் இந்த திருச்செந்தூர் கோயில்ல தான் ரொம்ப விசேஷமா வைகாசி விசேஷத்திற்கு சிறந்த தலமாக சொல்லப்படுது. இன்னொரு புராண கதையும் இருக்கு, அதையும் பார்க்கலாம் வாங்க. பராசர முனிவர் அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஆறு பிள்ளைங்க. அவங்க ரொம்ப குறும்புக்கார பிள்ளைங்களா இருந்தாங்களாம். அந்த பிள்ளைங்க ஒரு முறை ஆற்றுல குளிப்பதற்காக போகும்போது அங்க இருக்கிற நீரை மிகவும் அசுத்தம் செஞ்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்களாம். அதனால அந்த ஆற்றுல இருக்கிற மீன்கள் மற்றும் தவளைங்க மற்றும் உயிரினங்கள் ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாகின. அப்பவும் அந்த பிள்ளைங்க அவங்களுடைய ஆட்டத்தை நிறுத்தாம விளையாடிட்டே குளத்தை அசுத்தம் செய்யறதுல ஈடுபட்டு வந்திருக்காங்க. இதை தெரிஞ்ச பராசுர முனிவர் அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அசுத்தம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியும் அந்த பிள்ளைங்க கேட்கவே இல்லை. ஆறு என்பது மரியாதைக்குரியது, அதனை எப்போதும் அசுத்தம் செய்யக்கூடாது, அது சிவபெருமானுக்கு உரியது, அதனால இப்படியெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு எந்த பிள்ளைங்களுக்கு எவ்வளவு சொல்லியும் அவங்க கேட்கவே இல்லை. அதனால மிகவும் கோபம் அடைஞ்ச பராசுர முனிவர் தனது பிள்ளைகளுக்கே சாபம் கொடுத்து விட்டார். அந்த பிள்ளைங்களை மீன்களாக மாற அந்த பிள்ளைங்களுக்கு சாபம் கொடுத்துட்டாரு. அந்த மகன்களும் இப்போது நான் செஞ்ச தவற உணர்ந்து சாப விமோசனம் அவர்கிட்ட கேட்டாங்க. விட்ட சாபத்துக்கு எப்பவுமே விமோசனம் இருக்குல்ல, அதனால அவரு பார்வதி தாயாரால உங்களுக்கு சாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறமா கொஞ்ச காலம் மீன்களாகவே அந்த ஆத்துல அந்த பிள்ளைங்க வாழ்ந்தாங்க. ஒரு நாள் கைலாயத்துல குழந்தையாக இருந்த முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி ஞானப்பால் ஊட்டி கொண்டிருக்கும் போது அந்த முருகப்பெருமானின் வாயிலிருந்து சிந்திய ஒரு துளிப்பால் பராசர முனிவரின் மகன்கள் மீன்களாக வாழ்ந்துட்டு இருந்த ஆத்துல வந்து விழுந்தது. இது குடிச்ச அந்த ஆறு பேருக்கும் சாபத்திலிருந்து விமோசனம் கிடைச்சி முனிவர்களாக மாறி சிவபெருமானை பிரதிஷ்டை செஞ்சு பூஜை செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த ஆறு பேரோட பூஜையில மகிழ்ந்த ஈசன் அசிரியாக வந்து திருச்செந்தூர் திருத்தலம் சென்று தவம் செய்தால் திருக்காட்சி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த முனிவர்கள் ஆறு பேரும் திருச்செந்தூர் போயிட்டு தவம் இருந்தாங்க. அப்பதான் முருகப்பெருமான் வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு அவங்களுக்கு காட்சி தந்தார். அதோட மட்டும் இல்லாம சிவபதம் அடையவும் அவங்களுக்கு வரம் கொடுத்தார். அதனால தான் இதன் நினைவு கூறுகிற விதமாக இங்கு திருச்செந்தூர்ல பத்து நாள் வைகாசி விசாக பெருவிழா நடைபெற்று வருகிறது. வைகாசி விசாக பெருவிழா அன்னைக்கே வசந்த மண்டபத்துல ஒரு தண்ணீர் தொட்டில ஆறு மீன் பொம்மைகளை போட்டு அவங்களுக்கு சாப விமோசனம் முருகப்பெருமான் வழங்குற மாதிரி நிகழ்வு இங்க நடக்குது. நெருப்பில் அவதரித்த முருகப்பெருமானுடைய திருமேனியை குளிர்விக்கிறதுக்காக வைகாசி விசாக திருவிழா அன்னைக்கு பால் குடம் ஏந்தி பக்தர்கள் அனைவரும் அபிஷேகம் செய்கிறாங்க. பால் அபிஷேகம் மட்டும் இல்லாம கருவறையில தண்ணீர் நிரப்பி ஆத்ம சாந்தி அபிஷேகமும் நடத்துறாங்க.
வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து மனம் உருகி வேண்டிக்கிட்டா முந்தைய பிறவியில செஞ்ச பாவங்கள் நீங்கி இந்த பிறவியில அனுபவிக்கிற துன்பங்களும் நீங்கும் அப்படின்னு ஐதீகம். வைகாசி விசாக நட்சத்திரம் இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை எட்டு பதினெட்டு முதல் இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழன் காலை ஒன்பது நாற்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. பௌர்ணமி திதி இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஏழேகால் முதல் இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஏழேகால் வரைக்கும் இருக்குது. நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். நன்றி.